அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, நமச்சிவாயம், ஜெய் வராகி. புரட்டாசி மாத பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, அனுகூலமான காலம். காலமும் நேரமும் விருச்சக ராசிக்கு நல்ல சுப பலன்களை தருகிறது. விருச்சக ராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவ்வளோ சிறப்பாக இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு மாசமா நல்லாதான் இருந்ததுங்க. ஆனால் விருச்சக ராசியை பொறுத்தவரையிலும் கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசமா ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. எதையும் எப்படி செஞ்சு முடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப சேலஞ்சாக இருந்ததுங்க. சாமி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு, வருமானம், தொழில் அமைப்பு, குடும்பம், இப்படி எங்க எடுத்தாலும் குடும்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். நிலையான ஒரு அடையாளம், நிலையான ஒரு அடையாளம். மருமக ஏதாவது வெளியில போறதா இருக்கும், இல்லை வேற ஏதேனும் குடும்பம் பிரிஞ்சு தனியா போறதா இருக்கும், பையனை வெளியில செட்டில்மெண்ட் பண்றதா இருக்கும். அப்ப இந்த மாதிரி எல்லாம் பல கஷ்டங்களை கடந்து வந்த விருச்சகராசி என்பர்களை இந்த புரட்டாசி மாசத்துக்கு அப்புறம்தான் ஓரளவுக்கு நிம்மதியான வாழ்க்கை. உடனே உங்களுக்கு நல்லது நடக்கணும். இல்லை சாமி, நான் ரொம்ப கமிட்மெண்ட்ல இருக்கேன், கொடுத்தே ஆகணும், செஞ்சே ஆகணும், இந்த மாசம் நம்மளை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு கமிட்மெண்ட்ல இருக்கக்கூடிய விருச்சகராசி என்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். பொதுவா இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்குமே ஆனால் நிச்சயமா நீங்க வந்து ஒரு சத்ரு சம்ஹார ஹோமம் செய்து கொள்வது சிறப்பு. அது கம்பெனியா இருக்கலாம், ஃபேக்டரியாக இருக்கலாம், வீடாக வேண்டுமானாலும் இருக்கலாம். குடும்ப பிரச்சனைகளால் வரக்கூடியது, மெயினா எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், வீட்டில் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய வீண் செலவுகள், வீண் விரயங்கள், அப்ப இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு சத்ரு சம்ஹார ஹோமம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதை வந்து நல்ல முறையில முறையா செஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். இப்போ நாம போய் செஞ்சு வைக்கிறோம், நம்ம நிறைய இடங்களை போய் செஞ்சு வைக்கிறோம். ஆனா அதுக்குன்னு என்ன வழிமுறை இருக்கோ அதை முறையா செஞ்சு வைப்போமே ஆனால் உடனே நல்ல பலன் கிடைக்கும். எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் குறையும் விருச்சக ராசி அன்பர்களே. அதே போல உடல்நிலை ஆரோக்கியத்துல அதிக அக்கறை, அதிக கவனம், சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் இருப்பது சிறப்பு. உடம்புல ஒரு கத்திப்பட்டு ரத்தம் வெளியில வந்தா இன்னும் ஆயுள் பாவம் அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம். தைரியமா பண்ணுங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு விருச்சக ராசி அம்மா கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க, நான் கீமோதெரப்பி போயிட்டு இருக்கு, மூணு ஆறு முறை வச்சுட்டு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் தைரியமாக பண்ணுங்கம்மா, செய்யுங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஆயுஷ்மம் பண்ணிக்கலாம், நல்லா ஜம்முன்னு ஒரு ஆயுஷ்மம் பண்ணுங்க. ஜபம் பண்ணி ஒரு ஆயிரத்தி எட்டு மந்திரம் ஜபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நூற்றி எட்டு வாட்டி அதை ஹோமம் பண்ணி அழகாக பண்ணுங்க. இன்னைக்கு நல்ல முறையில் செஞ்சுட்டு சூப்பராக அழகாக அதை விட்டு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு மூணு மாதம் ரெஸ்ட்டு. இன்னைக்கு நல்ல முறையில் இருக்காங்க. திரும்பவும் முடியலாம் வளருது. அப்போ அதை போல விருச்சக ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பை கோளாறுகள், இல்லை வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், இல்லை கால் வலிக்குது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாமே சனியுடைய காரகத்துவம், கர்மா. ஒருத்தர் படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, கால் பிடிச்சி இழுக்குது, கால் அதிகமாக வலிக்குது, இதெல்லாம் கர்மாவுடைய பாவம் வேலை செய்யுதுங்கிறதுக்கு அடையாளம். சனி வேலை செய்கிறாருங்கிறதுக்கான அடையாளம். இவங்கெல்லாம் கண்டிப்பா ஒரு நவகிரக பிரீத்தி செஞ்சுக்கணும். இந்த மாதிரி சரியா எனக்கு தூங்கவே முடியல, கால் பிடிச்சி பிடிச்சி இழுக்குது, நிம்மதியா இருக்க முடியல சாமி. அப்ப இவங்கெல்லாம் நிச்சயமா ஒரு கிரக பிரீத்தி யாகம் செய்து கொள்ள வேண்டும். அப்படிதான் செய் கரெக்டா அது அதுக்கு உரிய விஷயங்களை எடுத்து பரிகாரங்கள் செய்வீர்கள், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நிம்மதியான வாழ்க்கை இருக்கிற கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்துட்டு போலாம். உடனே சரி பண்ணிக்கிறது தானே நமக்கு புத்திசாலித்தனம், அதையே நம்ம தள்ளி போடணும். அப்ப நல்லா கம்ஃபர்டபுளா வச்சுக்கிறதுக்கு எல்லா வழிகளும் இருந்து நாம் அதை தெரிஞ்சுக்காம யூஸ் பண்ணிக்காம இருந்தோம்னா அது உங்களுடைய குற்றம். அப்படி பார்க்கின்ற பொழுது விருச்சக ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது, நல்ல யோகமான மாதமாக அமைகிறது. இன்னும் கூட சொல்லணும்னு சொன்னா விருச்சக ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி, எனக்கு வேலை கிடைக்கலைங்க சாமி, கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே, இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அது பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். ஒரு ஒரு அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கு சாமி, பிஸ்னஸ் வந்து தொழில் வந்து ஒரு அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கு. நம்ம எவ்வளோதான் முயற்சிகள் செய்தாலுமே கூட அதுக்கு அதிர்ஷ்டம் வரமாட்டேங்குது. அப்போ அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை விருச்சக ராசி என்பர்களே, வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
வேலை போயிடுச்சுங்க சாமி, எனக்கு இப்பதான் வேலை போச்சு, மீண்டும் வேலை கிடைக்கும். அதே இடத்துல இழந்த வேலை வாய்ப்புகளை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, மெயினாக ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டு அதில் நிறைய சட்ட சிக்கல்களை பார்க்கக்கூடியவங்க, ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க. இதெல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணுது, சாமி நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் போட்டேன் சாமி, நான் ஒரு இருபத்தஞ்சு ரூபா போட்டு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் போட்டிருக்கேன். அந்த இருபத்தஞ்சு லட்சமும் என்னது கிடையாது, என்னை சுற்றி என் ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய கூட படித்த நண்பர்கள், அப்புறம் கூட வேலை செய்ய கொலீக்ஸு, இவங்க எல்லாரும் கொடுங்க, நம்ம நல்லா நல்லா க்ரோத் வருதுன்னு நான் தான் வாங்கி போட்டேன். இப்போ ஒரு மூணு மாதமாவது ஆளை காணோம் அவரை. இப்போ எல்லாருக்கும் நான் தான் சாமி பதில் சொல்லணும். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள், share market, stock market, gold market, மெயினாக ஷேர் மார்க்கெட்ஸ், இதில் வரக்கூடிய ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் வழி உண்டு, பரிகாரங்கள் உண்டு. கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பவர்கள். ஷேர் மார்க்கெட் சிறப்பானதாக இருக்கும். இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய மாதம். ஆன்லைன் கேம்ஸாக இருக்கலாம், ஆன்லைனில் விளையாடி ஏமாந்தவங்களாக இருக்கலாம், அல்லது நிறைய ஆசை வார்த்தைகளை காட்டி ஏமாந்தவங்களாக இருக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணிட்டு நாலு லட்சம் போச்சு, அஞ்சு லட்சம் போச்சு, இதெல்லாம் இருபது லட்சம் வரலும் விட்டவங்களாம் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரிலாம் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பவர்களை. இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய காலம். அதே போல கொடுக்கல் வாங்கல், பணம் கொடுக்கல் வாங்கல், அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட திரும்பவும் மீண்டும் ஒரு வாழ்க்கை, ஒரு வாய்ப்பு. நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு நல்ல பண வாய்ப்பு வரலாம், நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் ஆடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பணவரவு தனவரவு இருக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், நிறைய கமிட்மெண்ட் சாமி, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்கு, வம்பு வழக்குகள் இருக்கு, கோர்ட்டு கேஸு, நிறைய வீண் செலவுகள் ஆகுது, குடும்ப பிரச்சனைகள், டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செட்டில்மெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அந்த மாதிரிலாம் வம்பு வழக்குகள் இருக்குமே. ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அப்ப குடும்பத்துல மகிழ்ச்சி, கணவன் மனைவியிடையே ஒற்றுமை, பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல், திருமண யோகம், தொழில் வருமானம் அதிகரித்தல், இவை எல்லாமே இந்த புரட்டாசி மாதம் கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளது. அதே சமயம் சிறு சிறு விபத்துக்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் விருச்சக ராசி அன்பர்களே. சிறு சிறு விபத்துக்கள் இதிலெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா கவனமாக இருக்க வேண்டும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் விருச்சக ராசி என்பவர்கள் இந்த புரட்டாசி மாசத்திலிருந்து நல்ல படிப்படியான முன்னேற்றம், உங்களுடைய கஷ்டங்கள் விலகி படிப்படியா நல்ல முன்னேற்றம் வரக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.